எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் திருவாதிரைக்கு களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த திருவாதிரை களிக்கு ஒன் கப் ஆஃப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு one and half teaspoons of பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்கங்க. இப்போது நம்ம அரிசியை வெறும் வாண்டியில் போட்டு வறுக்க போகிறோம். பாசிப்பருப்பையும் இதோடையே சேர்த்து போட்டிங்கன்னா பாசிப்பருப்பு எல்லாம் வறுத்த உடனே பார்த்தோன்னா கருத்து போயிடுதுங்க. அதனால் ஒரு அரை பங்கு அரிசி வறுத்த உடனே பாசிப்பருப்பை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து பாதி வறுத்துட்ட உடனே பாசிப்பருப்பை ஆட் பண்ணிட்டேன். ரெண்டுத்தையும் சேர்த்து கைவிடாமல் வருங்கங்க. நீங்கள் எங்கேயாவது விட்டுட்டிங்கன்னா ஒரு இடத்துல கருப்பாயிடுற மாதிரி ஆகுது. இப்போ இதுக்கு என்ன பதம் எனக்கு அப்படின்னா, நான் வந்து அரிசி பொரிஞ்சு லேசாக செவக்கிற வரைக்கும் வறுப்பேங்க. ரொம்ப நல்லா வருங்க அந்த மாதிரி பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ அரிசியை வறுத்துட்டு செவந்த உடனே அதை இறக்கி கீழே வச்சுட்டு அந்த வான்லிலே அது பத்து நிமிஷம் ஆற விட்டுடுவேங்க. இது வறுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக புகையெல்லாம் வருங்க. புகை வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா கைவிடாமல் வறுக்கணும். அரிசி வறுக்கும்போது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அந்த அரிசி பருப்பு வறுத்தோம் இல்லைங்க, அதை ஆறிடுச்சு. அதை நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இந்த ஒரு அரிசிக்கு ஒன்றரை பங்கு நீங்கள் வந்து வெல்லம் போடணுங்க. இப்போ நான் வந்து இந்த ஒரு அரிசிக்கு மூணு கப் ஆஃப் வாட்டர், இப்போ ரெண்டு கப் வாட்டர் இதில் போட்டு நான் கொதிக்க வைக்க போகிறேன். தென் ஒரு கப் ஆஃப் வாட்டரில் இந்த வெல்லத்தை போட்டுற போகிறேங்க நான். இப்போது அந்த ஒரு கப் ஆஃப் வாட்டர் வச்சோன்னாங்க அதை நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் அரிசி இருக்குல்லங்க, அதை நல்லா ரவை மாதிரி பொடிச்சுட்டுருங்கங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கணும். ஸோ இந்த தண்ணி கொதித்த உடனே என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ரவையை நல்லா தூவிட்டு அதை நல்லா கிண்டி மூடி வைக்கணுங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு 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 சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இந்த அரிசி ரவை இருக்குல்லங்க, அதை அந்த தண்ணி கொதித்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்கங்க. அதை நல்லா தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைங்கங்க. இப்போ நீங்கள் இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசி ரவை போட்டிருக்கீங்க இல்லைங்க, அப்போயே அந்த ரவை வந்து வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அந்த ஒன் அண்ட் ஆஃப் கப் வெல்லத்தை ஒரு கப் வாட்டரில் போட்டு வச்சோம்லங்க, அதை இப்போ கேஸ் மேலே வச்சு நல்லா பொங்குற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கோங்கங்க. அந்த வெல்லம் எல்லாம் கரையணுங்க. வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம அந்த அரிசி ரவை மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதில் நம்ம இந்த வெல்லத்தை அப்படியே நம்ம வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்கங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கரண்டியோட பின்னாடியிலேருந்து நல்லா வந்து அதை வந்து நல்லா கிண்டி விடுங்க. தென் ஃப்ரண்ட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி கொஞ்சமாக கட்டி இல்லாமல் கிண்டணுங்க. இதில் வந்து சில சமயம் கட்டி இருக்கும், இருந்தால் கூட பரவாயில்லைங்க, வேகிறப்ப சரியாயிடும். ஸோ இதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆச்சுங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. இப்போ நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்போவுமே நான் குக்கரில் என்ன பண்ணுவேன்னா சிட்ரிக் ஆசிட் போடுவேங்க. அப்போ தான் குக்கர் அடி ஒயிட்டாக இருக்கும். அதில் நான் அந்த களியை வச்சுட்டு இந்த குக்கரை மூடிட்டேங்க. இதுக்கு மூணு விசில் விட்டு சிம் பண்ணி ஏழு நிமிஷம் வைக்கணுங்க. அது ஆறட்டும். இப்போது இந்த பக்கம் வெறும் வானியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பை நல்லா உடச்சி வச்சுருக்கேங்க. அதை நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்து தட்டில் வச்சுருங்க. இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் செவக்க வறுத்து எடுத்து வைங்கங்க. இப்போ அதே வாண்லியில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, தேங்காய் துருகி வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு கப்பு தேங்காய், அதையும் அப்படியே லேசாக ஒரு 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 ரெண்டே ரெண்டு வறு, that is ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காவை வறுக்கணும்னு இல்லைங்க, பட் நான் துருவின தேங்காய் வந்து கொஞ்சம் எலசாக இருந்ததுனால நான் கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன். உங்களுக்கு முத்தல் தேங்காவாக இருந்தால் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நெய் போட்ட வாண்லிலே போட்டுட்டு இறக்கிடலாம். இப்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த தேங்காய் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த வாண்லி அப்படியே விட்டுட்டேங்க. ஏன்னா குக்கர் ஆறணும் இல்லைங்க. அப்புறமா குக்கர் ஆறிடுச்சு. ஆறின உடனே திருப்பியும் வாண்லி போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு இந்த களி வெந்து வந்திருந்தது அந்த குக்கர்லேருந்து, அதுலேருந்து எடுத்து அப்படியே வாண்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேங்க. அப்புறமா இந்த முந்திரி பருப்பு அந்த தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை போட்டுட்டேன். தென் பின்னாடியே ஏலக்காய் பொடி இருந்ததுங்க வீட்டில், அதையும் போட்டேன். யூஸ்வலாக ஏலக்காய் பொடி போடும்போது நீங்கள் கொஞ்சம் நெய் போடுங்க மேலே, அப்போ தான் அந்த ஏலக்காய் பொடியோட ஸ்மெல் கரெக்டாக உங்களுக்கு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது எப்படி இருக்கும்னா, நல்லா டைட்டாக ஒரு பொங்கல் மாதிரி ஒரு கூழ் மாதிரி வருங்க. பட் ஆனால் இப்படி வைக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் மாதிரி நல்லாவே வந்திருந்தது. இது இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கூழ் மாதிரி பொங்கல் மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த தேங்காய் அந்த அரிசி அந்த தண்ணியை வாங்கிட்டு உங்களுக்கு நல்லா உதிர்ந்துடுங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி நான் பண்ணேன்றதுனால இது நல்லா இருந்ததுன்னு சொல்ல வரல, but the taste was amazing. இந்த களியோட டேஸ்ட்டு நல்லா வான்லியில் நான் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டேங்க. கிண்டிட்டு உங்களுக்கு வந்து இதே மாதிரி பதத்தில் இருக்கணும், எனக்கு உதிர்ந்தா எனக்கு தொண்டை அடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே ஒரு ஹாட் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் இது நல்லா அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு வேணால் உதுத்தாப்பில் வேணும்னா ஆற விட்டுடுங்க. ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Please like, share and subscribe. Thank you.